ஒத்த பணம் கிடைச்சாலே அதை வச்சு ஓவரா சீன் போடும் திராவிடாஸ் 40 கிடைச்சா விட்டுடுவாங்களா? இதுதான் சாக்குன்னு கரூர் மேட்டரை வச்சே விஜய் சோலியை முடிச்சிடுன்னு துடியா துடிக்கிறாங்க. ஆனா இது போதாதுன்னு கூடவே இந்த திராவிட் eco system அதே ஓல்டு டெக்னிக் RSS கைகூலி bjp கால்நக்கி கோஷத்தையும் கையில் எடுத்திருக்கு. பின்ன மைனாரிட்டி ஓட்டை விஜய் அள்ளிட்டு போயிட்டா நம்ம நிலைமை நக்கிட்டு போயிடும் தெரியுமில்ல அவங்களுக்கு. பூச்சாண்டி காட்டுறாங்களாமா. ஆரம்பத்தில் அரசியலுக்கு வருவேன்னு சொன்னதுமே ரஜினியை பார்த்து bjp rss கைகூலின்னு ஸ்டிக்கர் ஓட்டினாங்க. டிவியை உடைச்சு politics வந்த கமலை bjp b team தான் சொன்னாங்க. இப்ப அவர் எந்த டீம் சொல்லணுமா? சீமான கூட விடல, அவரையும் b டீம்னு விரட்டினாங்க. கூட்டணி வச்சதால அதிமுக கூட bjp b team தானா? இப்ப விஜய் rss bjp ஆளா, அதுவும் c டீமா? இவங்களை எதிர்த்தா அது bjp team, இவங்க காலை பிடிச்சா மட்டும்தான் குட் டீம். என்ன கேட்டா விஜய் தனது கவசத்தை விட்டு வெளியே வந்து ஆமாண்டா நான் bjp தான், இப்ப என்னங்கிறதுக்கு இங்கிலாந்தில் இருந்தாவது எங்களை ஆளுங்கன்னு சொன்ன கேவல கூட்டம் இல்லை நாங்க அப்படின்னு தைரியமா பேசணும். அப்பதான் அடங்கும் இந்த திராவிட் கூட்டம். சொல்லுவாரா?